உடனடியாக கைது செய்யுமாறு உத்தரவு. மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலின் போது வாக்குச்சாவடிகளில் இடையூறு விளைவிப்பவர்கள் மற்றும் கலவரங்களில் ஈடுபடுபவர்களை உடனடியாக கைது செய்யுமாறு போலீசாருக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை தேர்தலின் போது இவ்வாறு கலவரங்களில் ஈடுபடுபவர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தவும் போலீசாருக்கு அறிவுறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்புகளை மேற்கொண்டு சட்டவிரோத துப்பாக்கிகளை வைத்திருப்பவர்கள் மற்றும் பாதாள உலக கூட்டத்தினரை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்காக விசேட குழுக்களும் நியமிக்கப்பட உள்ளதாக பாதுகாப்பு அமைச்சின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். கூரிய ஆயுதத்தால் அடித்து கொலை செய்யப்பட்ட மனைவி. மிகிந்தலை பகுதியில் மனைவியை கூரிய ஆயுதத்தால் அடித்து கொலை செய்துவிட்டு கணவன் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த சம்பவம் நேற்று மிகிந்தலை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட குஞ்சுக்குளம் பகுதியில் பதிவாகியுள்ளது. மிகிந்தலை குஞ்சுக்குளம் பகுதியைச் சேர்ந்த 61 வயதுடைய ஆணும் 56 வயதுடைய பெண்ணும் இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். கணவன் மனைவிக்கிடையில் அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்ததாகவும் கடந்த 6ஆம் திகதி இரவு இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட தகராறில் கணவரே மனைவியை கொலை செய்துவிட்டு தானும் தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக போலீசார் நடத்திய விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதன்போது கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட கோடாரி மற்றும் குற்றம் நடந்த இடத்தில் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மிகுந்தலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சீன நிறுவனம் ஒன்றிற்கு கொடுப்பனவை வழங்க ஒப்புதல் அளித்துள்ள அமைச்சரவை. 10 ஆண்டுகளுக்கு முன்னர் திறக்கப்பட்ட தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் கொட்டாவ தொடங்கொட பகுதிக்காக சீனா ஹார்பர் இன்ஜினியரிங் கார்ப்பரேஷனுக்கு 7 பில்லியன் ரூபாய் நிலுவைத் தொகையை செலுத்துவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. குறித்த நிறுவனம் நிலையான ஒப்பந்த நிர்வாக நடைமுறைகளை பின்பற்றவில்லை என்ற போதிலும் முதலில் பிணக்கு தீர்ப்பாயத்தின் முடிவுக்கு அமைய இந்த தொகை செலுத்தப்பட உள்ளது. 2 வாரங்களுக்கு முன்னர், அதாவது ஆகஸ்ட் 27 அன்று அமைச்சரவையால் இந்த கொடுப்பனவுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட மாட்டேன், அரியநேத்திரன் அதிரடி. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என ஜனாதிபதி வேட்பாளர் அரியநேத்திரன் தெரிவித்தார். அதாவது இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக களமிறங்கி இருப்பதன் மூலம் தமிழ் மக்கள் மத்தியில் பெறுகின்ற செல்வாக்கை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள மாட்டேன் என குறிப்பிட்டார். நாட்டின் 9வது ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் 21ஆம் திகதி நடைபெறவுள்ளது. அதில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினரால் வடகிழக்கு தமிழ் மக்கள் சார்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியநேத்திரன் பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டார். இத்தேர்தலில் அவர் வெல்லப்போவதில்லை என்றாலும் இதன் மூலம் கிடைக்கப்பெறும் செல்வாக்கை பயன்படுத்தி எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெல்லக்கூடும் என்ற கருத்துக்கள் பல்வேறு தரப்பினராலும் முன்வைக்கப்பட்டு வருகின்றன.
இவ்வாறானதொரு பின்னணியில் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நான் போட்டியிடப் போவதில்லை என அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு பரீட்சைகள் திணைக்களத்தால் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. அனைத்து ஜனாதிபதி வேட்பாளர்கள் மற்றும் ஆதரவாளர்களிடம் பரீட்சைகள் திணைக்களம் முக்கிய கோரிக்கையொன்றை விடுத்துள்ளது. அதாவது செப்டம்பர் 15ஆம் திகதி காலை 9:30 மணி முதல் மதியம் 12:15 மணி வரை கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் ஒலிபெருக்கி மூலம் நடத்தப்படும் தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொள்ள வேண்டாம் என கேட்டுக்கொண்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் எதிர்வரும் 15ஆம் திகதி காலை புலமை பரிசில் பரீட்சை நடைபெற உள்ளதால் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு இது தொடர்பான சுற்றறிக்கை அனைத்து காவல் நிலையங்களுக்கும் வழங்கப்பட உள்ளது. போர் குற்றச் செயல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சுமத்தப்பட்ட படை அதிகாரிகளுக்கு நெருக்கடி. இலங்கையில் போர் குற்றச் செயல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள படை அதிகாரிகளுக்கு விசா பெற்றுக்கொள்வதில் நெருக்கடி நிலை உருவாகியுள்ளது. குறிப்பாக மேற்குலக நாடுகளுக்கான விசா பெற்றுக்கொள்வதில் இவ்வாறு நெருக்கடி நிலை உருவாகியுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் போர்க்குற்றச் செயல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சுமத்தப்பட்ட படை அதிகாரிகள் இந்த நெருக்கடியை எதிர்நோக்க நேரிட்டுள்ளது. அமெரிக்கா, பிரித்தானியா, ஜேர்மன் போன்ற நாடுகளுக்கான விசா விண்ணப்பங்களின் போது அதிகாரிகளின் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் குறித்த அதிகாரிகள் தங்களது சொந்த தேவைகளுக்கேனும் மேற்குலக நாடுகளுக்கான பயணங்களை மேற்கொள்ள முடிவதில்லை என தெரிவிக்கப்படுகிறது. போரில் பங்கேற்ற படை வீரர்களுக்கும் இவ்வாறு நெருக்கடி நிலை உருவாகியுள்ளது என சுட்டிக்காட்டப்படுகிறது. இலங்கைக்கு வந்து குவியும் சுற்றுலா பயணிகள். நாட்டுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்து வருகின்றதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதற்கமைய இந்தியா, பிரித்தானியா, ஜெர்மனி, சீனா மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளிலிருந்து வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை அதிகரித்து வருகிறது. இம்மாதத்தின் கடந்த 5 நாட்களில் மாத்திரம் 21,073 பேர் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை இலங்கையின் சுற்றுலாத்துறையானது கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் வருவாய் வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளதாக மத்திய வங்கியின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜூலை மாதத்துடன் ஒப்பிடும்போது ஆகஸ்ட் மாதத்தில் வருவாய் வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் தமிழரசு கட்சியில் தலைவருடன் ரணில் திடீர் சந்திப்பு. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜாவிற்கும் இடையிலான சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பானது இன்றிரவு யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்திற்கு பிரச்சாரத்திற்கு சென்றுள்ள ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க காங்கேசன் துறையிலுள்ள மாவை சேனாதிராஜாவின் வீட்டிற்கு சென்று அவரை சந்தித்துள்ளார். இதன்போது நீண்ட காலமாக தீர்க்கப்படாத இனப்பிரச்சினைக்கு சமஷ்டி அடிப்படையில் தீர்வு காணப்பட வேண்டும் என்றும், போரினால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்களை பொருளாதாரத்தின் ஊடாக வலுப்படுத்த வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்ததாக மாவை சேனாதிராஜா தெரிவித்தார்.
வாக்குப்பெட்டிகளுக்கு உச்சளவு பாதுகாப்பு. ஜனாதிபதி தேர்தலின் வாக்குப்பெட்டிகளை எடுத்து செல்லும் போது உச்சளவு பாதுகாப்பு வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் தேர்தல் காரியாலயம் இது தொடர்பிலான அறிவித்தலை வெளியிட்டுள்ளது. வாக்குப்பெட்டி எடுத்து செல்லும் வாகனம் மற்றும் தேர்தல் அதிகாரிகளின் பாதுகாப்பிற்கு ஆயுதம் தரித்த 2 போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். இந்த வாகனங்களின் முன்னாலும் பின்னாலும் போலீஸ் வாகனங்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.